வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு.
மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் சகோதரிக்கு வவுனியா வடக்கில் 25 ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. பூர்வீக மக்களை வெளியேற்றிவிட்டு வவுனியா வடக்கை அத்திப்பட்டியாக்கவ போகிறீர்கள் எனவும் எம்மை சுட்டாலும் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்தார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வவுனியா வடக்கில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிலரால் இயந்திரங்களின் மூலம் பெரிய மரங்கள் அறுக்கப்பட்டு நிலம் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. இதனை ஏன் இந்த திணைக்களங்களால் தடுக்க முடியவில்லை? ஒரு மண்வெட்டி பிடியை கூட நாங்கள் வெட்ட முடியாது. அதற்கு வழக்கு போடும் இவர்களால் இதனை தடுக்க முடியாதா? வெட்டப்பட்ட மரங்களுக்கு என்ன நடந்தது? ஊழலை ஒழிக்க வந்த அரசாங்கத்திடம் கேட்கின்றேன், இது ஊழல் இல்லையா? இந்த விடயம் தொடர்பாக கேட்டபோது மகாவலி அதிகார சபை சொல்கிறது, நீங்களும் பெயர் பட்டியலை தாருங்கள், உங்களுக்கும் அங்கு காணி வழங்குவோம் என்று கூறினார்கள். வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள கிபிள் ஓயா திட்டத்தில் பயனடையும் தமிழ் மக்கள் ஒருவரின் பெயருள்ளதா? நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் சகோதரிக்கு மகாவலி திட்டத்தின் கீழ் 25 ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. ஆதாரம் இல்லாமல் நான் கூறவில்லை. அதன்படி 30 பேருக்கு 25 ஏக்கர் படி அங்கு காணிகள் வழங்கப்பட்டுள்ளது. இப்படியான அநீதியான வேலைகளை முதலில் நிறுத்துங்கள். இல்லாவிடில் ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி கடும் எதிர்ப்பை வெளியிடுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களை சுட்டாலும் எமது எதிர்ப்பை காட்டியே தீருவோம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரெழு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஜெர்மனியில் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த இளைஞன் கடந்த 2 வருடங்களுக்கு முன் ஜெர்மனி சென்று அங்கு அகதி என பதிவு செய்தார். அதன் பின்னர் ஜெர்மன் அதிகாரிகள் அவரை அகதி முகாமில் தங்க வைத்தனர். விசா இன்மை, வேலையின்மை, தனிமை, மொழி பிரச்சினை போன்ற காரணங்களினால் இளைஞர் மனவிரக்திக்குள்ளாகி மீண்டும் ஊருக்கு வரப்போகின்றேன் என அடிக்கடி குடும்பத்தினருக்கு கூறி வந்ததாக கூறப்படுகின்றது. குடும்பத்தினரும் போன காசை உழைத்து கொண்டு வா என்று ஆறுதல் கூறியும் இளைஞர் விபரீத முடிவெடுத்து நேற்றைய தினம் அதிகாலை முகாமில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் ஊரெழு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இளைஞனின் மரணம் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இம்மாதம் 2ஆம் திகதி மட்டக்களப்பு தலைமையக போலீசாரால் சைக்கிள் திருட்டு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வாவிகாரி வீதி சின்ன உப்போடி மட்டக்களப்பைச் சேர்ந்த சிவனேசராசர் ரீனோஷன் எனும் 23 வயதுடைய இளைஞரின் மர்ம மரணம் குறித்து சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரியிருக்கின்றார். இது தொடர்பில் சாணக்கியன் ஊடகங்களிடம் கூறுகையில், கைது செய்யப்பட்ட இரவு மாலை 7 மணியளவில் போலீஸ் நிலையத்தில் அவரை கடைசியாக பார்த்தனர் எனவும் அப்போது அவர் நலமாக இருந்தார் எனவும் குடும்பத்தினர் கூறுகின்றனர். டிசம்பர் 3ஆம் திகதி அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது முந்தைய இரவு அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார் என தோன்றியதாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி சிறையிலிருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். போலீஸ் துறையின் மிருகத்தினம் காரணமாக அவரது மரணம் ஏற்பட்டது என்று உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த போட்டி கூற்றுகளுக்கு முறையான சுயாதீன விசாரணை தேவை. மட்டக்களப்பில் இதுபோன்ற சம்பவம் நடப்பது இது முதல் முறையல்ல. போலீசாரின் மிருகத்தனம் மற்றும் கைத்துக்கு பிறகு இறப்புகள் பற்றிய குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வருகின்றது. எந்த குற்றச்சாட்டும், குறிப்பாக சைக்கிள் திருட்டு போன்ற சிறிய குற்றச்சாட்டு, காவலில் உள்ள மரணத்தை நியாயப்படுத்தாது. பிரேத பரிசோதனை அறிக்கை தாமதமின்றி வெளியிடப்பட வேண்டும். வெண்ணப்புவ பிரதேசத்தில் அண்மையில் விபத்துக்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கிங்கோயாவில் தரையிறக்க நேரிட்டதாக அதன் துணை விமானி லெப்டினன்ட் எரங்கு சாமரேக்கநாயக்கு தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மாரவில நீதவான் தினிந்து சமரசிங்க முன்னிலையில் நடைபெற்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வெண்ணப்புவுக்கு மேலே உலங்கு வானூர்தி பறந்து கொண்டிருந்தது. அப்போது கிங்கோயா பாலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் கைகளை அசைத்து உதவி கோரியதாக துணை விமானி தெரிவித்துள்ளார். எனினும் அங்கு அதிகளவான மக்கள் கூடியிருந்தமை மற்றும் உயர் சக்தி மின்கம்பிகள் அமைக்கப்பட்டிருந்ததால் பாலத்தின் மீதோ அல்லது வீதியிலோ உலங்கு வானூர்தியை தரையிறக்க முடியவில்லை. மேலும் அவர் பொருத்தமான இடத்தில் தரையிறக்க முயன்றபோது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக உயிரிழந்த பிரதான விமானி தமக்கு உணர முடிந்ததாக குறிப்பிட்டார். உலங்கு வானூர்தியை திருப்பிய மறுகணமே அது கிங்கோயாவுக்குள் திடீரென வீழ்ந்ததாக அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென்னாகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய 9929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக்கு கழுவ தெரிவித்தார். இதற்கமைய 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 2025 12/16 முதல் 2025 12/22 வரை நடைபெறும் என்றும், கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பிறகு 2025 12/29 முதல் 2025 12/31 வரை மீண்டும் தொடங்கும் என்றும் முஸ்லிம் பாடசாலைகள் 2026 1/2 வரை இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்களை அடுத்த தரத்திற்கு உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 11ஆம் தரத்திற்கு மாத்திரம் முன்னோடி பரீட்சை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான புதிய தவணை ஜனவரி 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பினால் 79 குடும்பங்களைச் சேர்ந்த 232 பேர் தொடர்ச்சியாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பேரிடர் காரணமாக வவுனியா மாவட்டத்திலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் மொத்தமாக 58 இடைத்தங்கல் முகாம்களில் அமைக்கப்பட்டு மக்கள் தங்க வைக்கப்பட்டனர். தற்போது மழை வீழ்ச்சி குறைவடைந்த நிலையில் முகாம்களில் இருந்த மக்கள் மீண்டும் தமது வீட்டிற்கு திரும்பியிருந்தனர். இருப்பினும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்த வெண்கல செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவில் 3 இடைத்தங்கல் முகாம்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருவதுடன் அங்கு 79 குடும்பங்களைச் சேர்ந்த 232 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்படாது வருவதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் 3 தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்று சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடகிழ் பருவக்காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதன் காரணமாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் 3 தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் நிலப்பகுதிகள் அவற்றின் தரைக்கீழ் நீரை உறிஞ்சும் முழு கொள்ளளவை அடைந்துவிட்டன. இந்நிலையில் கிடைக்கும் மழை வீழ்ச்சி முழுவதும் தரை மேற்பரப்பில் தேங்குவதுடன் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தையும் உருவாக்கக்கூடும். மேற்குறிப்பிட்ட 2 நாட்களிலும் மத்திய, ஊவா, சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கனமழை கிடைக்கும் என்பதனால் குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மண் சரிவுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. இலங்கையின் தென்கிழக்கே காணப்படும் காற்று சுழற்சியும் தென்மேற்கே நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலையும் மேலே குறிப்பிட்ட குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் எதிர்வரும் 12/12/2025 பிரதேசங்களில் வாழும் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியமாகும்.
பேரிடர் நிவாரணம் வழங்குவதாக கூறும் மோசடிக்காரர்களிடமிருந்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி பாதிக்கப்பட்டவர்களின் தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கும் பல குறுஞ்செய்திகள் சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவது அவதானிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் இவ்வாறான போலி செய்திகளால் ஏமாற வேண்டாம் என்றும் அத்தகைய தரப்பினருடன் தங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறும் மகளிர் மற்றும் சிறுவர் வெளிவிவகார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. நிலவிய அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் நிவாரண வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையினால் பெருமளவான ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிள்ளைகள் தொடர்பில் 25,000 ரூபாய் பணத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதனூடாக பிள்ளைகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடன்களை பெற்றுள்ளனர். சிலர் உயிரிழந்தும் உள்ளனர். எனவே அவர்கள் பெற்றுக்கொண்ட கடன்கள் தொடர்பில் ஏதேனும் ஒரு சலுகை அடிப்படையிலான முறையில் செயற்பட வேண்டும். அரசாங்கம் தலையிட்டு கடன்களை ரத்து செய்வதற்காவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மேலும் தெரிவித்தார்.